என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நாம் இந்த காணொலியில் தொடர்ந்து பெரும்பான்மையான வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரிக்கிறார்கள். ஆனால் தொடர்ந்து பெரும்பான்மையான வன்னியர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்க்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிர் நிலைப்பாட்டில் இருப்பவர்களும் வன்னியர்களே, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வருபவர்களும் வன்னியர்களே. இதற்கான காரணம் என்ன என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அன்பு உறவுகளே, தொடர்ந்து இந்த காணொலியை யாரும் இடைநிறுத்தாமல் முழுமையாக பாருங்கள். ஏனென்றால் நீங்கள் வன்னியராக இருங்க, நீங்க மாற்று சமூகத்தை சார்ந்தவர்களாக இருங்கள், நாம் பேசுவது ஒட்டுமொத்த தமிழகத்தின் உரிமைக்காக மட்டும்தான். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ஒட்டுமொத்த தமிழகத்தின் பாட்டாளிகளின் உரிமைக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் என்பதை யாரும் மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் ஒரு வன்னிய போராளி, இவ்வளவுதான். இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டது தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களின் உரிமைக்காக. ஆனால் மக்கள் அந்த இயக்கத்தின் மீது பெரும் ஈடுபாடு கொண்டு தொடர்ந்து அன்றிலிருந்து இன்று வரை அந்த இயக்கத்தை ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த இயக்கத்திற்கு எதிராக பேசிக் கொண்டிருப்பவர்கள் யார் அப்படின்னா, தமிழ்நாட்டில் பாமக ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடாது அப்படி என்ற எண்ணம் கொண்ட திமுக அதிமுகவை சார்ந்தவர்கள் தான் பாமகவிற்கு எதிரான சில வன்ம பிரச்சாரங்களை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்கள். இப்பொழுது நாம் வன்னியர்கள் ஏன் பாமகவை ஆதரிக்கிறார்கள் தொடர்ந்து, வன்னியர்கள் ஏன் பாமகவை எதிர்க்கிறார்கள் தொடர்ந்து, இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி இந்த காணொலியை முழுமையா பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்டு 34வது ஆண்டில் இப்பொழுது நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த 34 ஆண்டு காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சாதித்த சாதனைகள் ஏராளம். ஆட்சி அதிகாரத்தில் பாமக தமிழ்நாட்டில் இல்லை, மத்தியிலே அதிகாரத்தில் இருந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. மத்திய அமைச்சராக டாக்டர் அன்புமணி அவர்கள் இருந்தார், மத்திய அமைச்சராக என் டி சண்முகம் அவர்கள் இருந்தார், மத்திய அமைச்சராக ஏ.கே. மூர்த்தி அவர்கள் இருந்தார், மத்திய அமைச்சராக அரங்கவேலு அவர்கள் இருந்தார், மத்திய அமைச்சராக தலித் எழில்மலை அவர்கள் இருந்தார், மத்திய அமைச்சராக பொன்னுசாமி அவர்கள் இருந்தார். இத்தனை பேரை மத்திய அமைச்சர்களாக உருவாக்கிய இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. இவர்களெல்லாம் மத்திய அமைச்சர்களாக இருந்த காலகட்டத்தில் தான் தமிழ்நாட்டிற்கு பல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. அது மட்டும் இல்ல, இந்தியா முழுவதற்கும் இன்று ரயில்வே துறையிலும் சுகாதாரத்துறையிலும் உலகம் போற்றும் திட்டங்களை கொண்டு வந்தது இந்த பாட்டாளி மக்கள் கட்சி மத்தியில அதிகாரத்தில் இருந்த போதுதான். மத்தியிலே ரயில்வே துறையில் ஏ.கே. மூர்த்தி அவர்களும் அரங்கவேலு அவர்களும் அமைச்சர்களாக இருந்த காலகட்டத்தில் தான் பல திட்டங்கள் ரயில்வே துறையில் சாத்தியமானது.
அதே போன்று சுகாதாரத்துறையில் அண்ணன் அன்புமணி அவர்கள் இருந்த காலகட்டத்தில் தான் பல சாதனை திட்டங்கள் சுகாதாரத்துறையில் சாதித்து காட்டினார். அந்த திட்டங்கள் தான் இந்த பேரிடர் கொரோனா காலகட்டத்தில் அத்தனையும் மக்களுக்கு சேவையாற்றியது. மத்தியிலே ஒரு சில ஆண்டுகள் அந்த பொறுப்பில் வகித்ததாலேயே இந்தியா முழுவதற்கும் இவ்வளவு பெரிய திட்டங்களை பாட்டாளி மக்கள் கட்சி தான் கொண்டு வந்தது. ஆனால் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியை தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வந்திருந்தால் மக்கள் எங்களுக்கு மதுக்கடையை மூடுங்கள், இங்கே மதுக்கடை வரக்கூடாது, அங்கே மதுக்கடை வரக்கூடாது என்று போராடுகிறோம். அதே போன்று பல மக்களுக்கு எதிரான எண்ணற்ற திட்டங்களை தமிழக அரசும் மத்திய அரசும் இணைந்தே தமிழகத்தில் நடைமுறைப்படுத்துகிறார்கள். அதற்கெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி தான் களத்தில் இறங்கி போராடுகிறது. இப்படி மக்கள் களத்தில் இறங்கி போராட வேண்டிய அவசியம் இருந்திருக்காது பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்திற்கு வந்திருந்தால். பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்தில் இருந்திருந்தால் பரந்தூர் விமான நிலையம் கண்டிப்பாக அங்கு சாத்தியமில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்தில் இருந்திருந்தால் மேல்மா பிரச்சனை வந்திருக்காது. சிப்காட் போன்ற தொழிற்பேட்டைகள் அவசியம். ஆனால் அது மக்களுக்கு இடையூறு இல்லாமல், விவசாய நிலங்களை அழிக்காமல், தரிசு நிலங்கள் எங்கு இருக்கிறதோ அந்த இடத்தில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைப்பதற்கான நிலங்களை கையகப்படுத்தி அங்கு சிப்காட் தொழிற்பேட்டை அமைத்து மக்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும். ஆனால் மக்களை வெளியேற்றிவிட்டு வேலை வாய்ப்பை யாருக்கு உருவாக்குகிறோம் என்ற ஒரு கேள்வியை ஆட்சியாளர்கள் மனதில் முதலில் எழுப்பிக் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் ஆட்சியாளர்கள் சிந்திப்பது கூட கிடையாது. ஆனால் இதையெல்லாம் சிந்திக்கின்ற இயக்கம் பாமக. ஆனால் இந்த பாமகவை யார் ஆதரிக்கிறார்கள் தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக 2016 பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து நின்ற போது 24 லட்சம் வாக்குகளை பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றது. ஆனால் அதில் பெரும்பான்மையான வாக்குகள் வன்னியர் வாக்குகள் தான். குறைந்தது 20 லட்சம் வாக்குகள் வன்னியர் வாக்குகள், மீதமுள்ள 4 லட்சம் வாக்குகள் மட்டுமே பிற சமூகத்தவர்கள் வாக்குகளாக இருக்கிறது. ஆனால் பிற சமூகங்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரித்தால் தமிழ்நாட்டில் என்னைக்கோ அதிகாரத்துக்கு வந்திருக்கும். சமூக மக்கள் ஏன் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்க மறுக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி எழுகிறது இல்லையா? அந்த கேள்விதான் மிக முக்கியமானது. பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்த்து அரசியல் செய்ய முடியாதவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கைகளோடும் லட்சியங்களோடும் இவர்களால் போட்டி போட முடியாதவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் தொலைநோக்கு கொள்கையோடு இவர்கள் போட்டி போட முடியாதவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிரான வன்மங்களை தமிழ்நாட்டில் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சாதி கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் கட்சி என்று சொல்லுகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் கட்சி என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி இதுவரையில் வன்னியர்களுக்காக என்ன செய்திருக்கிறது? பாட்டாளி மக்கள் கட்சி இதுவரையில் வன்னியர்களுக்காக என்ன செய்திருக்கிறது?
பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்காக இதுவரையில் கேட்டுக் கொண்டிருப்பது ஒன்றே ஒன்று, அவர்களுக்கான இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீடை தவிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்காக வேறு என்ன கேட்டுக் கொண்டிருக்கிறது, வேறு என்ன செய்திருக்கிறது? பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் கட்சி என்று சொல்லுகிறீர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்டத்தால் தான் அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுக்க முடிந்தது. பாட்டாளி மக்கள் கட்சி போராடிதான் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்தது. பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை என்றால் இந்த இரண்டு இடஒதுக்கீடுகளும் தமிழ்நாட்டில் சாத்தியமே இல்லை. கருணாநிதி முன்வந்து கொடுத்திருப்பாரா? இதுவெல்லாம் நடந்திருக்க வாய்ப்புண்டா? பெருமதிப்பிற்குரிய இஸ்லாமிய மக்கள் களத்தில் இறங்கி போராடி இந்த இடஒதுக்கீடை பெற்றிருக்க முடியாது. மருத்துவர் ஐயா என்ற ஒரு மகத்தான போராளியால் மட்டுமே இஸ்லாமிய மக்களுக்கு அது கிடைத்தது. இஸ்லாமிய மக்கள் இன்று வரையிலும் அந்த நன்றியோடு இருக்கிறார்கள். அருந்ததியர் மக்களும் இன்று வரையில் ஐயாவின் மீது அந்த நன்றியோடு இருக்கிறார்கள். அருந்ததியர் மக்களுக்கு 3 விழுக்காடும் இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடும் இடஒதுக்கீடு இந்த வன்னியர் கட்சி போராடிதான் பெற்றுக் கொடுத்தது. இந்த வன்னியர் கட்சி இல்லாமல் இருந்திருந்தால் இந்த இடஒதுக்கீடுகள் சாத்தியமே இல்லை. பிற சமூகத்து மக்கள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியோடு கைகோர்த்திருந்தால் இந்த தமிழகம் மதுவில்லா தமிழகமாக என்றோ உருவாகி இருக்கும். இந்த காரியமங்கலத்தில் அடித்துக் கொல்லப்பட்ட சரவணனின் உயிர் போயிருக்காது. இப்பொழுது மதுரை சட்டக்கல்லூரி மாணவி 10 ஆண்டுகளாக மதுவுக்கு எதிராக போராட்டங்களை நடத்தி வருகிறாளே, அப்படி ஒரு போராட்டம் தேவைப்பட்டிருக்காது. தமிழர் பாட்டாளி மக்கள் கட்சியை வன்னியர்கள் தான் எதிர்க்கிறார்கள் என்று முதலிலேயே நான் மேற்கோள் காட்டினேன். அது எப்படி? எத்தனை வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்க்கிறார்கள் என்ற கேள்வி இருக்கிறது இல்லையா? அந்த கேள்விக்கான பதில், தமிழ்நாட்டில் வன்னியர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? குறைந்தது 2 கோடி. குறைந்தது 2 கோடி. தமிழ்நாட்டின் மக்கள் தொகை எவ்வளவு? வாக்களிக்கின்ற மக்கள் மட்டுமே 6 கோடியே 20 லட்சம் பேர். ஒட்டுமொத்த தமிழகத்தின் மக்கள் தொகை 8 கோடிக்கு மேல. 6 கோடி வாக்காளர்களில் குறைந்தது 1.5 கோடி வாக்காளர்கள் வன்னியர்களே. திமுக கடந்த முறை ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தது. அவர்கள் பெற்ற வாக்கு எவ்வளவு? 1 கோடியே 40 லட்சம் வாக்குகளை பெற்றார்கள். அதிமுக பெற்றது 1 கோடியே 25 லட்சம் வாக்குகள். இவ்வளவுதான். தமிழ்நாட்டில் வன்னியர்கள் ஒட்டுமொத்தமாக இணைந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களித்தால் பெரும்பான்மையோடு பாமக அதிகாரத்திற்கு வர முடியவில்லை என்றாலும் குறைந்தது 70-இலிருந்து 100 இடங்களை பாமக பெற்றுவிடும். அடுத்த கட்சி அதிகாரத்திற்கு வரவே முடியாது தமிழ்நாட்டில். அப்பொழுது பாமகவின் தலைமையில தான் தமிழ்நாட்டில் ஆட்சியே அமையும். இதற்கு முதல் காரணம் யாரு? வன்னியர்கள் தான். பாட்டாளி மக்கள் கட்சி சாதி கட்சி என்று சொல்லுகிறார்கள். என்ன சாதி கட்சி? வன்னியர் சாதி கட்சி என்று சொல்லுகிறார்கள். ஆனா நீ யாரு?
வன்னியன். நீ யாருக்கு ஓட்டு போடுற? சூரியனுக்கு ஓட்டு போடுற. நீ யாருக்கு அடிமையா வேலை செய்யற? திமுகவுக்கு அடிமையா வேலை செய்யற, அதிமுகவுக்கு அடிமையா வேலை செய்யற. நீ யாருக்கு ஓட்டு போடுற? காலங்காலமா அதிமுகவுக்கு ஓட்டு போடுற. தொடர்ந்து ஒவ்வொரு தொகுதியிலும் பார்க்கிறோம், அதிமுகவும் திமுகவும் தொடர்ந்து வெற்றி பெறுது. ஆனா அந்த தொகுதியில வாக்காளர்களுடைய எண்ணிக்கை எடுத்து பார்த்தோம்னா குறைந்தது 25லிருந்து 30 விழுக்காடு வாக்குகள் வன்னியர் வாக்குகளாகவே இருக்கும். ஆனா அந்த தொகுதியில பாமகவுக்கு விழுந்த வாக்கு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஒரு 7 விழுக்காட்டுல இருந்து 10 விழுக்காடு வாக்கு விழுந்திருக்கும். அப்ப மீதமுள்ள 20 விழுக்காடு வாக்கு எங்க போச்சு? திமுகவுக்கு பாதி, அதிமுகவுக்கு பாதி. திமுகவும் அதிமுகவும் வன்னியர் விரோத இயக்கங்கள் என்பதை ஒரே ஒரு வன்னியன் கூட இன்னைக்கு வரைக்கும் உணரல. தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த சமூகத்திற்கு எதிரான சாதி அரசியலை செய்கின்ற இயக்கங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகவும் திமுகவும் ரெண்டுமே பச்சையா சாதி அரசியல் செய்யுது. ஆனா நீங்க அந்த இயக்கத்தை சாதி பேதமற்ற இயக்கங்கள் அது. திமுக வந்து எந்த சாதிக்கு எதிரான கட்சி இல்ல, அதிமுக வந்து ஒரு சாதிக்கு எதிரான கட்சி இல்ல. எப்படிடா அவங்களால பேச முடியுது? முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில உட்கார்ந்துகிட்டு ஒரு பேட்டியில சொல்றாரு, எங்களுடைய மக்கள் வந்துட்டு வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்ததை கடுமையா எதிர்த்தாங்க. நீங்க வந்துட்டு வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்ததை நீங்க ஆட்சிக்கு வந்தா ரத்து செய்யணும், அப்படி ரத்து செஞ்சாதான் நாங்க உங்களுக்கு வாக்களிப்போம், இல்லைன்னா நான் உங்களுக்கு வாக்களிக்க மாட்டோம்னு சொல்லி எங்க கிட்ட பால்ல சத்தியம் வாங்கிக்கிறதா எங்களுக்கு ஓட்டே போட்டாங்கன்னு ஒரு பிரபல தொலைக்காட்சியில உட்கார்ந்துக்கிட்டு பன்னீர்செல்வம் பேசினார். அதுக்கு பேரு என்ன? அது சாதி வெறி இல்லையா? பாமக காரன் பேசுறதுக்கு பல காரணங்கள் இருக்கிறது. பாமக காரனை பேச சொல்லி தூண்டுறீங்க. நான் இப்பொழுது இவ்வளவு ஆவேசமாக பேசுறதுக்கு காரணம் என்ன? போராடி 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 இன்னமும் கிடைக்காத அந்த வெறிதான் என்னை இன்னமும் பேச வைக்குது. எத்தனை ஆண்டுகளுக்குடா நாங்க போராடணும்? நாங்க போராடி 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 மற்றவர்களுக்கெல்லாம் உரிமையை மீட்டு கொடுக்கிறோம், மற்றவர்களின் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோம். தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரத்தை ஒழிப்பதற்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸை விட போராடிய ஒரு மனிதர் உண்டா? ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் உண்டா? மக்களின் பிரச்சனைகளுக்கு எதிராக தமிழ்நாட்டில் குரல் கொடுப்பதற்கு டாக்டர் ஐயாவை விட ஒரு தலைவர் உண்டா? இப்படி போராடி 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 மற்ற சமூகங்களுக்கும் ஒட்டுமொத்த மக்களின் பிரச்சனைகளுக்கும் போராடி கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களின் பிரச்சனைகளை பேசினால் மட்டுமே அது சாதி கட்சி என்று சொல்லுகிறீர்கள் என்றால் சாதி வெறியர்கள் நீங்களா வன்னியர்களா? பிற சமூகத்தவர்களே வன்னியர்கள் மீது வன்மத்தை கக்குகிறீர்கள், நீங்களே சாதி வெறியர்கள். வன்னியர்கள் ஒருபோதும் சாதி வெறியர்கள் அல்ல, அவர்கள் அவர்களுக்கான உரிமைகளை கேட்கிறார்கள். என்ன தவறு? பாட்டாளி மக்கள் கட்சியை சாதி கட்சி என்று புறம் தள்ளுகிறவர்கள் உண்மையிலேயே மக்களுக்கான ஒரு மகத்தான தலைவனை சாதி வெறி கொண்டு நீங்கள் புறம் தள்ளுகிறீர்கள். உங்களிடம் இருக்கின்ற சாதி வெறியால் தமிழகம் ஒரு மகத்தான தலைவனை அதிகாரத்திற்கு வர முடியாமல் தடுக்கிறது என்பதை முதலில் நீங்கள் உணருங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சாதிக்காக போராட வேண்டும் என்று நினைத்திருந்தால் வன்னியர்களின் உரிமைக்கு மட்டுமே பேசியிருப்பார்கள்.
வன்னியர்களின் உரிமைக்காக மட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சி பேசியிருந்தால் தமிழ்நாட்டில் என்றோ இடஒதுக்கீட்டை தனியாக பெற்றிருப்பார்கள். வன்னியர்கள் மட்டுமே வாக்களித்தால் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறாது என்று சொல்லுகிறவர்களுக்கு நான் பகிரங்கமாக சொல்லுகிறேன், கண்டிப்பாக ஒட்டுமொத்த வன்னியர்களும் ஒன்றாக சேர்ந்து ஒவ்வொரு தொகுதியிலும் வன்னியர்கள் வாக்கு பாமகவுக்கு மட்டுமே விழுந்தால் குறைந்தது 70-இலிருந்து 90 தொகுதிகளை பாட்டாளி மக்கள் கட்சி வென்றுவிடும். 2000த்திற்கு முன்பு இருந்த தேர்தல் களம் வேறு, 2000க்கு பிந்தைய தேர்தல் களம் வேறு. அன்று தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவை தவிர்த்து வேறு கட்சிகள் பலமாக இல்லை, பாமக மட்டுமே இருந்தது. இன்று அப்படி அல்ல. பல கட்சிகள் தமிழ்நாட்டில் 5% வாக்குகளை பெற்றுக் கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் தமிழ்நாட்டில் ஒருபோதும் இருமுனை போட்டி இருக்க போவதில்லை. 4 முனை 5 முனை போட்டிகள் தான் இருக்க போகிறது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தமிழ்நாட்டில் 25 விழுக்காடு வாக்கை எந்த இயக்கம் பெறுகிறதோ அந்த இயக்கம் வெற்றி பெற்றுவிடும். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு இயக்கத்திற்கும் இருக்கின்ற இயக்கத்தின் வாக்குகள் என்பது 15-இலிருந்து 20 விழுக்காடு தான். அதிமுக திமுக 20-20 விழுக்காடு என்றாலும் மற்ற கட்சிகள் எல்லாம் 4, 5, 3, 7, 2 இப்படிதான் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வட மாவட்டங்களில் பெரும்பான்மையான தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 20-இலிருந்து 25, 30 விழுக்காடு வாக்குகள் எல்லாம் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது வன்னியர்கள் மட்டுமே ஒன்று சேர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களித்தால் கூட பெரும்பான்மையான தொகுதிகளை பாட்டாளி மக்கள் கட்சி வென்றுவிடும். தென் மாவட்டங்களில் வாக்கே இல்லை, திருச்சியை தாண்டா பாமகவே இல்லை என்ற கதையெல்லாம் விட்டுடுங்க. ஆட்சி அமைப்பதற்கான இடம்தான் இங்கு முதன்மை. ஆட்சி அமைப்பதற்கான இடம்தான் இங்கு முதன்மை. பாமக 35-இலிருந்து 40 தொகுதிகளை வெற்றி பெற்று விட்டால் தமிழ்நாட்டில் திமுகவோ அதிமுகவோ ஆட்சி ஒருபோதும் அமைக்க முடியாது. அந்த நிலையை உருவாக்க வேண்டும் என்றால் வன்னியர்களிடம் ஒற்றுமை வேண்டும். ஒற்றுமையாக திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் உங்க தாத்தன் காலத்திலிருந்து உங்க அப்பன் காலத்திலிருந்து இன்னைக்கு உன் காலம் வரைக்கும் நீங்க உழைச்சிட்டு இருக்கீங்களே, அந்த இயக்கம் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கு? உங்களுடைய உரிமைக்காக ஒரே ஒரு முறையாவது குரல் எழுப்பியிருக்கிறதா என்பதை ஒவ்வொரு சாமானிய இளைஞரும் சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் தைலாபுரத்து தோட்டத்தின் தலைவன் மட்டும்தான் குரல் எழுப்புகிறார். உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மட்டும்தான் குரல் எழுப்புகிறார். ஆனா நீங்க உழைக்கிறது எல்லாம் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும். எந்த இயக்கம் உங்களுக்கு எதிராக செயல்படுகிறதோ அந்த இயக்கத்திற்கு நீங்க கொடி பிடிச்சிட்டு இருக்கீங்க, அந்த இயக்கத்திற்கு நீங்க செருப்பா தேஞ்சிருக்கீங்க பல ஆண்டுகளாக. இனியும் இது கூடாது. 2026 பாமகவின் இலக்கு என்பது சாத்தியப்படணும். நேற்று இயக்கம் ஆரம்பித்த சீமானெல்லாம் வந்துட்டு பாமகவை சீண்டி பார்க்கின்ற நிலை இன்று இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியோடு சீமானை ஒருபோதும் ஒப்பிட முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கைகளும் லட்சியங்களும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மக்கள் அணுகுமுறையும் வேறு. சீமானுடைய லட்சியங்களும் கொள்கைகளும் சீமானுடைய மக்கள் அணுகுமுறையும் வேறு.
பாட்டாளி மக்கள் கட்சியோடு தமிழகத்தில் இருக்கின்ற எந்த ஒரு அரசியல் கட்சியை ஒப்பிடவே முடியாது. எந்த ஒரு அரசியல் கட்சியோடும் ஒப்பிட முடியாத ஒரு தனித்தன்மை உள்ள இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை முதல்ல இன்று இருக்கின்ற இளைஞர்கள் புரிந்து கொள்ளுங்க. அதிமுகவோடு கூட்டணி வச்சாங்க, திமுகவோடு கூட்டணி வச்சாங்கன்னு திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காதீங்க. காலத்தின் கட்டாயம். அன்றைய காலகட்டத்தில் குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் மூலம் திமுகவோடு கூட்டணி அமைத்தது பாமக. இன்றைய சூழ்நிலையில் பாமக எந்த கட்சியோடும் கூட்டணி சேர வேண்டிய அவசியமே இல்லை. இனி பாமகவிற்கு யாரும் சீட்டு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. பாமக தான் இனி மற்றவர்களுக்கு சீட்டு கொடுக்கின்ற நிலையில் இருக்கிறது. ஏனென்றால் பாமக தான் தமிழ் மண்ணை ஆளக்கூடிய தகுதியுடைய இயக்கம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். பாமகவை விட, டாக்டர் அன்புமணி ராமதாஸை விட ஒரு சிறந்த தலைவரை தமிழ்நாடு இப்பொழுது தவறவிட்டால் எப்பொழுதும் வாய்ப்பில்லை. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.